Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
எம்எஸ்எம்இ தொழில் முனைவோர்களுக்கு வணக்கம். நம்ம எம்எஸ்எம்இ டாக் சீரீஸில் விடாமுயற்சியில் அடுத்த எபிசோடில் இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம இப்போ இருக்கோம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை, ஏன்னா இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களுக்கு ஃபினான்ஷியல் இயர் முடிய போகுது, இந்த நிதியாண்டு முடியுது. இப்போ நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னென்னா, ரெண்டு முக்கியமான வேலைகள். ஒன்று, சேல்ஸ் ஆர்டர் கன்வர்ஷன். யாரெல்லாம் உங்களுக்கு என்கொயரி கொடுத்துருக்காங்களோ, கொட்டேஷன் அமைச்சிருக்கீங்களோ, உடனடியாக பேசி அடுத்த ஒரு பத்து நாட்களுக்குள்ள ஆர்டர் புக்கிங்கை ஆர்டராக கன் கம்ப்ளீட்டாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு அது ப்ரொடக்ஷனுக்கு வந்து சேர்ற மாதிரி பண்ணிவிடுங்க. நீங்கள் டிலே பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த வருஷம் டேர்ன் ஓவருக்கு அந்த ஆர்டர் புக்கிங் பில்லிங் இல்லாமல் போயிடும். ஆர்டர் புக்கிங் பண்ணி அதை பில்லிங் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துடுங்க. இது சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை. இரண்டாவது முக்கியமான கடமை, பேமெண்ட் அவுட்ஸ்டாண்டிங். எங்கெங்கெல்லாம் பேமெண்ட்டை நீங்கள் பில் பண்ணிவிட்டு முப்பது நாட்கள், அறுபது நாட்கள், தொண்ணூறு நாட்கள் நிறைய உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் இருக்கும். எப்படியாவது ரெக்கவரி டீம்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி இருக்கிற டீம்லேயே ரெண்டு மூணு பேர் நல்லா பேசக்கூடியவர்கள், கஸ்டமரோட ரிலேஷன்ஷிப் உள்ளவங்ககிட்ட அப்பாயிண்ட் பண்ணி ஒரு அடிஷ்னல் ஒர்க் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு இன்சென்டிவைஸ் பண்ணி எப்படியாவது பேமெண்ட் கலெக்ஷனை மும்முரப்படுத்துங்க. இருபத்தி எட்டாம் தேதி மார்ச்சுக்குள்ளே மேக்ஸிமம் பேமெண்ட்டை கலெக்ட் பண்ணிவிடுங்க. இருபத்தி ஒம்பது சனிக்கிழமை அண்டு முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது, முப்பத்தி ஒன்று மார்ச் முடியுது. ஸோ அதனால் இருபத்தி எட்டுக்குள்ளேயே நம்ம பேமெண்ட் கலெக்ஷனை மேக்ஸிமம் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பேமெண்ட்டோட வேல்யூ கம்மியாயிடும். உங்களுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான ஒரு ரெவென்யூவை இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதன் மூலமாக நாம் இந்த நிதியாண்டோட பிஎன்எல் போடும்பொழுது அது உங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியை கொஞ்சம் கூட்டி காமிக்கும். அது அதிகமாகும் போது அதை பேஸ் பண்ணி நம்ம ஃப்யூச்சரில் கடன் வாங்குவதோ ஆர் லீவரேஜ் பண்ணுவதோ மற்ற விஷயங்கள்லாம் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் ரெண்டு விஷயம் கவனிங்க. அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே sales order booking, billing and அதை வந்து சேல்ஸ் டீமுக்கு பண்ணுங்கள். ரெண்டாவது அவுட்ஸ்டாண்டிங்கை ரிசீவ் பண்ணுங்கள். Wish you all the best. நான் சி சேஞ்ச் ஆனந்த். பை.